அவர் வந்து அதை நிராகரிக்கிறாரு, பண்ணவே முடியாது அப்படின்னு நிராகரிக்கிறாரு அப்படின்னா, ஆனாலும் பண்ண முடியும் அப்படின்ற பேசக்கூடிய சட்ட அறிவு சம்மந்தப்பட்ட நபருக்கு இல்லைன்னு அர்த்தம். அவர் நிராகரிக்கிறார், எதுக்காக? சட்டப்படி நிராகரிக்கிறதுக்கான எந்த ஒரு முகாந்திரமும் இல்லை, ஆனாலும் அவர் நிராகரிக்கிறாரு. ஏன் நிராகரிக்கிறாருன்னா, அதை எதிர்த்து பேசக்கூடிய சட்ட அறிவு நமக்கு இல்லை அப்படின்னும் போது அவர் நிராகரிப்பார். ஆனால் அதை எழுத்துப்பூர்வமாக கொடுப்பாருன்னா கொடுக்க மாட்டார். அப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, அப்படி அவர் நிராகரிக்கும் போது நம்ம எழுத்துப்பூர்வமாக கொடுக்க சொல்லி கேட்கலாம். நீங்கள் எதை ஒன்றாலும் பண்ணுங்க, அதை நிராகரிக்கும் போது எழுத்துப்பூர்வமாக கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிற காரணத்தை வச்சு எழுத்துப்பூர்வமாக அவர் கொடுத்தாரு அப்படின்னா கண்டிப்பாக அது அது சட்டப்படியாக அதுக்கான முகாந்திரம் இருந்தால் நாம் நீதிமன்றத்தில் போயிட்டு அவர் மேலே வந்து ரிட்டு ரிட்டு பதிவு பண்ணி அந்த ரிட்டின் அடிப்படையில் வந்து உத்தரவு வாங்கலாம். சரி, ஓகே, சரி, இல்லை அது சட்டப்படியான முகாந்திரம் இல்லை, ஆனாலும் வந்து ஏதோ ஒரு வகையில் அவர் ரிஜெக்ட் பண்ணியிருக்காரு, அது அது வந்து அதுக்கான காரணம் இருக்கா இல்லையா நமக்கு தெரியல அப்படின்னா நேரடியாக அந்த டிஎன் ரெஜினெட் அப்படின்ற வெப்சைட்டில் போயிட்டு நேரடியாக நம்மளுடைய கேள்விகளை வந்து அதிலே தொடுத்தோம் அப்படின்னா நம்ம கேள்விக்கான ஹெல்ப்லைன் அதிலே இருக்கும்.